கேப்டன் சண்முக பாண்டியன் நடிப்பில் கொம்பு சீவி படத்தோட டீசர் வெளியாக உள்ளது இன்று ஈவினிங்கு. அந்த டீசரோட போஸ்டரை ஒன்று பண்ணியிருக்காங்க பாருங்கங்க. சிங்கமும் சிறுத்தையும் ஒன்றாக நிற்கிறது போல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புலன் விசாரணையில் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி ஒரு தரமான சம்பவம் ஈவினிங் காத்துருக்குங்க. டீசரே பார்க்கறதுக்கு போஸ்டரே ஒரு அனல் பறக்க செம்மையாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு போஸ்டரை கொடுத்துருக்காங்க. கொம்பு சீவி இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பொன்ராம், யுவன் சங்கர்ராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருகிறது. இன்றைக்கி மாலை பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்தோட டீசர் வெளியிட போகிறாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் கொம்பு சீவி படத்தோட டீசர் ஈவினிங் ரிலீஸ் ஆகும். இந்த திரைப்படத்திற்கு பிறகு அவருக்கு ஒரு மாசான ஒரு மார்க்கெட் இருக்கும். பொதுவாக யுவன் சங்கர்ராஜா, சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களை சொல்லவே வேண்டாம். ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம், உடல் கட்டமைப்பு, அவரை பொறுத்த வரைக்கும் மிஸ்டர் மெட்ராஸ் என்று சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு நடிகர். அவரோட திரைப்படங்களில் நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருந்தாலும் அந்த கொம்பு சீவி திரைப்படத்தை பார்த்ததும் காமெடி கலந்த ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக ஒரு தரமான ஒரு சம்பவமாக இருக்கிறது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரெண்டு பேரும் அப்படியே ஜெயிலில் நின்று வெளியே வர்ற மாதிரி, லாக்கப்பில் இருந்து வெளியே வர்ற மாதிரி சீன்லாம் போஸ்ட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. சண்முக பாண்டியன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், தார்பீகா, இதில் பொறுத்த வரைக்குமே நிறைய நடிகர் நடிச்சிருக்காங்க. வில்லன் அவர்களை பொறுத்த வரைக்கும் முரட்டுத்தனமான ஒரு வில்லன். எல்லாரோட எதிர்பார்ப்பும் இந்த திரைப்படத்திற்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. படைத்தலைவன் திரைப்படத்திற்கு அடுத்து குறிப்பாக இந்த திரைப்படத்தில் ரொம்ப எதிர்பார்க்கப்படும் கொம்பு சீவி திரைப்படத்தோட டீசர் இன்றைக்கி மாலை 6 மணிக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே செல்லையா அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸ்டார் சினிமா அவர்கள் இந்த திரைப்படத்தை தயாரிக்கிறாங்க. பொதுவாக பொறுத்த வரைக்குமே நேற்றைய தினத்திலிருந்து இந்த திரைப்படத்தோட ஒரு அப்டேட் தான் எல்லாரும் எதிர்பார்த்து இருந்தாங்க. குறிப்பாக தீபாவளிக்கு ஏதாவது ஒரு அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். அதே சமயத்தில் கொம்பு சீவியோட ஒரு தரமான ஒரு அப்டேட்டை நேற்று காலையிலே கொடுத்துட்டாங்க. சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்புக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு அடுத்து ஒரு மவுஸ் அதிகமாக இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்தோட டீசருக்காண்டி தான் எதிர்பார்த்துருந்தாங்க. ட்ரெய்லர் தான் வெளியாகும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஆனால் இன்று மாலை பார்த்திங்கன்னா ஆடியோ லஞ்சி நடத்தப்படுவது, தீபாவளிக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது, அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கான சில ஏற்பாடுகளையும் மும்முரமாக பண்ணியிருக்காங்க. டீசரை இப்போ விட்டுட்டு இந்த திரைப்படம் தீபாவளி முடிஞ்ச அடுத்த வாரமே இந்த திரைப்படத்தை திரைக்கிடலாம். அந்த அளவுக்கு ஒரு மகிமையாக இந்த திரைப்படத்தோட பாடலும் வெளியிடுவாங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு டீசர் தான் இன்றைக்கு ஈவினிங் வெளியாகும். அதை நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். சண்முக பாண்டியன் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அடுத்து வெள்ளித்திரையில் கொம்பு சீவி திரைப்படம் வெளிவர இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னென்றால் அந்த கொம்பு சீவி திரைப்படத்தோட ஒரு அப்டேட் தான். ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு விஷயங்கள் இருக்கும். ஆனால் இந்த கொம்பு சீவி திரைப்படத்திற்கு ஒரு தரமான ஒரு அப்டேட்டு இன்றைக்கி ஈவினிங் வெளிவரும். அதை பார்த்துட்டு மிரள வைக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த டீசரை பார்த்துட்டு நமக்கு செம்ம அதில் என்ன இருக்குதுன்னு சொல்லி அதோட ரிவ்யூ கொடுக்கணும் கன்ஃபார்மாக. அதை பொறுத்த வரைக்குமே சில விஷயங்களை சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த போஸ்டர் தான் நமக்கு, அந்த போஸ்டரே வேறு லெவலில் இருக்குது. நேற்று ஒரு அந்த கத்தி வந்து மீசிக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு சீனில் ஒரு போஸ்ட் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து காலையில் ஒரு போஸ்ட்டு அவர் சாங்ஸ்லாம் வெளியிடுற மாதிரி யுவன் சங்கர் ராஜா இதில். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கி போஸ்ட்டை பார்த்தோமே ரெண்டு பேரும் எதிரும் புதிருமாக சிறுத்தையும் சிங்கமும் ஒரு ஆப்போசிட்டில் எப்படி நிற்குமோ, கேப்டன் விஜயகாந்தும் சரத்குமாரும் நிறைய திரைப்படங்களை இணைஞ்சு நடிச்சிருக்காங்க.
அந்த திரைப்படங்கள்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, பிளாக் பாஸ்டர், வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த திரைப்படம். அதனைத் தொடர்ந்து கொம்பு சீவி யுவன் சங்கராஜா இசையில் பொன்ராம இயக்கத்தில் ஒரு கிராமத்து கதைக்களம் கொண்ட ஒரு ஆடுகளமாக இந்த திரைப்படமும் வெளியிட போகிறாங்க. இந்த திரைப்படத்தோட டீசர் இன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்கு ரிலீஸ் ஆகும். தரமான ஒரு சம்பவங்கள், நம்ம அதை பார்த்துட்டு செம்ம சீன் இருக்குங்க. ஒவ்வொரு படத்திற்கும் ஒரு ஒரு அப்டேட் இருந்திருந்தாலும் கொம்பு சீவி திரைப்படத்திற்குன்ற ஒரு அப்டேட் இருந்து தான் ஆகணும். அந்த அளவுக்கு தரமான சம்பவம் ஈவினிங் காத்திருக்குது. ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். சண்முக பாண்டியன் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ட்விட்டர்லேருந்து இன்ஸ்டாலேருந்து எல்லாருமே போஸ்டரை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு ஒரு வரவேற்பு கிடைக்கிறதுங்க. பொன்ராம் இயக்கத்தில் பல திரைப்படங்கள் வந்திருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு மாசான ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக அமையும். பட்ஜெட் ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட்டில் எடுத்துருக்காங்க. தார்விகா அவர்களை சொல்லவே வேண்டாம், நடிப்பு திறமை வாய்ந்த ஒரு சூப்பர் நடிகர். அவங்களும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட போஸ்ட்ரு அனல் பறக்க ஒரு தரமான ஒரு சம்பவமாக இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. சண்முக பாண்டியன்லேருந்து எல்லாருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. செல்லை அவர்கள் இந்த திரைப்படத்தை தயாரிச்சிருக்காங்க. ஸ்டார் சினிமா, பொதுவாக ஸ்டார் சினிமா இந்த திரைப்படத்தை எடுக்குது. இந்த திரைப்படத்தோட டீசர் மாலை 6 மணிக்கு வெளியாகும். கொம்பு சீவி ஒரு தரமான சம்பவம் என்று காத்திருக்கிறது. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கொம்பு சீவி திரைப்படத்திற்கு அடுத்து சண்முக பாண்டியன் சினிமா மார்க்கெட்டில் இன்னும் கொஞ்சம் உச்சத்துக்கு போவார். படைத்தலைவன் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தோட டீசர் மாலை வெளியாகும். எல்லாரும் காத்திருப்போம். நெக்ஸ்ட்.